என எல்லா கருத்துக்களையும் எல்லோரும் பகிர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மண்டல கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனே எங்கு நடத்தினால் சரியாக இருக்கும், நீலகிரியில் நடத்தி விடலாம் என்று மண்டல தலைவருடைய யோசனையோடு இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பாருக் அவர்களை தொடர்பு கொண்டு அண்ணன் தோமாஸ் அவர்கள் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது எந்த மாற்றமும் இல்லாமல் உடனடியாக செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதுக்கு இன்னொரு காரணம், 12ஆம் தேதி நோன்பு திறக்க இருக்கிறது, 12 தானே. ஆகவே அதற்கு முன்னதாக வைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் நம்ம பெரும்பாலும் திங்கட்கிழமையே கூட்டத்தை செலக்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா வாரத்தில் முதல் நாள் கடைகள் அதிகமாக வேலை இருக்கும் என்பதற்காக வேறு வழியே இல்லாமல் உடனடியாக இந்த தேதி கொடுக்கப்பட்டு மிக அற்புதமாக நடத்தி தந்த இந்த மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் எல்லோரும் கரகொலியோடு ஒரு நன்றி கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது, எல்லா பிரச்சனையும் எல்லாரும் சொல்லிட்டீங்க, எல்லாருமே அழகா பேசுறீங்க. உள்ளாட்சி நகராட்சி பிரச்சனை நிறைய இருக்கிறது, அது தொடர்ந்து நம்ம வணிகர் சங்கத்தோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பிளாஸ்டிக் பிரச்சனை நீலகிரி மாவட்டத்திலே கடுமையாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆட்சியாளர் வரும்போதும் ஒவ்வொரு திட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. இது ஒரு தவறான முற்போக்காக இருக்கும். ஒரு மாவட்டத்திற்கு ஒரு சட்டம், இன்னொரு மாவட்டத்துக்கு ஒரு சட்டம், இன்னொரு மாநகரத்துக்கு ஒரு சட்டம் என்பது இல்லாது ஒரு நிலையான முடிவை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு வலியுறுத்தும் என்பதை இந்த மாற்றுக்கிறது இருக்காது. உடனடியாக அந்த பணிதனை சென்னையில பொல்யூஷன் கண்ட்ரோல் அதிகாரி உடனடியாக சந்தித்து இதுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நாம் வலியுறுத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று பான்பராக்கு, பிளாஸ்டிக்கு, உள்ளாட்சி நகராட்சி கடைகள் பிரச்சனை, இப்ப லைசன்ஸ்ல இருக்கிற கெடுபிடிகள் பிரச்சனை, தொழில் வரி பிரச்சனை, குப்பை வரி பிரச்சனை, இதையெல்லாம் தாண்டி எந்த போராட்டத்தை கையில் எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அச்சப்பட்டதில்லை, போராட்டம் கைவிட்டதில்லை. உலகம்னு தெரியும், கூடுவாஞ்சேரியிலே ஓட்டேரியிலே ஒரு பருந்து வணிகர் வெட்டி சாய்க்கப்பட்ட பொழுது அந்த துறையினுடைய அமைச்சர் என்பது முதலமைச்சருடைய துறை காவல்துறை அதிகாரிகளை கண்டித்து நாம் போராட்டத்தை நடத்துகின்ற பொழுது எவ்வளவு பேர் இருந்திருப்போம்? குறைஞ்சது 5000 பேர் போராட்டத்தில் இருந்தோம். போராட்ட உணர்வுகள் எல்லா வியாபாரிகளுக்கும் இருக்கணும். எல்லா வியாபாரிகளுமே என்ன இருக்கணும்? எல்லாருக்கும் இருக்கா? இப்போ ஒரு போராட்டம் சொன்னா ஒரு சங்கத்துல எவ்வளவு பேர் வருவீங்க? இல்ல எத்தனை பேர் வருவீங்க? 10 பேர் வந்தா பெரிய விஷயமா இருக்கும். இப்ப 2 பேர் தான் அந்த கூட்டத்துல மாநாட்டுக்கு 200 பேர் வருவேன்னு செந்தில் சொன்னார். அடுத்து செல்வபுரம் ஜெயபால் சொன்னார் 100 பேர் வருவேன்னு சொல்லி. வேற எத்தனை மாவட்டம் சொன்னீங்க? எத்தனை மாவட்டம் கடை அடைச்சிட்டு வர போறீங்க, அடைக்காம வர போறீங்க? அதை சொல்லுங்க. எத்தனை மாவட்டம் முழுமையா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? நான் திருப்பூர் மாவட்ட பொருளாளர் அசோகன் பேசும்போது சொன்னேன், மாவட்டத்தை முதல்ல சீர்படுத்துங்க. கோவை மாவட்ட தலைவர் மாவட்டத்துக்கு முழுமையா சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சங்கங்களை இல்லாத சங்கத்தை உருவாக்குங்க. அதான் கோயம்புத்தூர் சங்கம் பேசும்போது நிறைய சங்கம் லெட்டர் பேட் உருவாக்கிட்டே இருக்குன்னு சொன்னார். அது யார் வழிவகை சேர்ந்து, யாருடைய பலவீனம்?
யாருடைய பலவீனம்? நம்ம பலவீனம் தானேங்க. நம்ம பலவீனமா இருந்தால் எதிராளி வீட்டுக்குள்ள வருவான். நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தா உள்ள வர முடியுமா? அது யார் செய்யணும்? மண்டல தலைவருடைய வழிகாட்டுதல மாவட்ட தலைவர் கட்டாயம் செய்யுங்க. இதை செய்யுங்க. 11 பேர் கொண்ட கமிட்டி போட்டிருக்கிறோம். மாநாட்டு பந்தலிலே அதற்கு முன்னதாக பல்வேறு பிரச்சனைகள் இந்த அரசு தீர்க்கப்படவில்லை என்று சொன்னால் மே 5 மாநில மாநாட்டிலே தமிழகம் தழுவிய போராட்ட தேதி அங்கு அறிவிக்கப்பட இருக்கிறது. நம்ம யாரையும் கண்டு அச்சப்படுவதில்லை, யார் எண்ணலை ஒண்டுவதில்லைங்க. இந்த அமைப்பு என்பது ஜாதி, மதம், மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்டு தனித்தன்மையோடு செயல்பட்ட அமைப்பு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு. இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இதற்கெல்லாம் நீங்கள் செவிசாய்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு சங்கமும் குறைந்தபட்சம் 100 பேர் 200 கூட வேண்டியதில்லைங்க. ஒரு சங்கத்துக்கு 25 பேர். இப்ப கோயம்புத்தூர் எத்தனை சங்கம் இருக்கும்? கணேசன் எத்தனை சங்கம் இருக்கும்?
63 சங்கம் இருக்குங்க.
63 சங்கம் நம்முடைய இணைக்கப்பட்ட சங்கம். இணைக்கப்படாம எத்தனை சங்கம் இருக்கும்?
100 சங்கம் இருக்குங்க.
100 சங்கம் இருக்கும். 100 சங்கத்துக்கு ஒரு சங்கத்துக்கு 25 பேர் எவ்வளவு ஆச்சு? 2500 பேர் நீங்க கோயம்புத்தூர்ல கூட்டுவாங்க. எந்த போராட்டம் வைக்க வேண்டியதில்லை. நீங்க சொல்றதுதான் ஜெயிக்கும். ஜெயிக்குமா ஜெயிக்காதா? இப்ப இங்க இருக்கிற 5 மாவட்டம் இருக்குங்க. 5 மாவட்டம் குறைந்தபட்சம் ஒரு 5-2 10,000 பேர் திரட்டுங்க. எவ்வளவு? என்ன வால்பாறையில வருவாங்கல்ல, 10,000 பேர் திரட்டுங்க. 10,000 பேரை ஒரு 5 மணிலிருந்து அதிகபட்சம் 8 3.5 மணி நேரங்க, 8:30 வரை அமர வைங்க. நீங்க யதார்த்தம் பார்த்திருப்பீங்க. சேலத்துல திமுகவுடைய இளைஞரணி மாநாடு, அதே போன்று பொங்குல ஒரு ஆனா ஈஸ்வரர் அவர்கள் ஒரு மாநாடு நடத்துறாங்க. திருச்சியில திருமாவளவன் அவர்கள் மாநாடு நடத்துறாங்க. எதுக்கு நடத்துறாங்க? அதெல்லாம்
கூட்டத்தை காட்டு.
எதுக்கு காமிச்சாங்க? எனக்கு இத்தனை தொகுதி கொடு, எனக்கு உள்ள ஸ்ட்ரென்த் இருக்குன்னு கேட்டாங்க.
சீட்டு சீட்டு
நம்ம தொகுதியை கேட்க வேண்டாங்க, நம்ம தொகுதியை கேட்க வேண்டாம். நம்ம சட்டமன்றத்துக்கோ பார்லிமெண்டத்துக்கோ போக வேண்டாங்க. ஆனா நம்முடைய உரிமை கேட்ப வேண்டாமா? உரிமை கேட்கணும் எல்லாரும் குரல் கொடுத்து வருவீங்களா வர மாட்டீங்களா? இந்த மாதிரி கணக்கெடுங்க. கோவை மண்டலத்துக்கு தனி கேபின் ஒதுக்கிடுறோம். மாநாட்டில் தனி கேபின் கோவை மண்டலம்னு இருக்கும். அங்க எவ்வளவு பேர் அமர வைக்க போறீங்கன்னு அன்னைக்கு பார்க்கணும். எல்லாரும் பால் ஊத்துறான்னு சொல்லி எல்லாரும் தண்ணி ஊத்திட்டு போற கதையா இருக்கக்கூடாது. அப்ப அந்த மண்டலம் வாரியாக நிறைக்கப்பட்டால் அந்த மண்டல தலைவரும் மாவட்ட தலைவர் வெளியே போகும்போது தான் மற்ற உறுப்பினர் வெளியே போடும். அந்த அளவு கட்டுக்கோப்பை உருவாக்கி விட்டார்.
முடியுமா முடியாதாங்க? மத்திய அரசும் மாநில அரசும் உளவுத்துறை எத்தனை புண்ணிய உளவுத்துறை இருப்பாங்க. இங்க நம்ம என்னென்ன பேசுறதுலாம் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எடுத்து டிஜிபி மூலமாக சிஎம் கவனத்துக்கு கொண்டு போவாங்க. ஆனா அதே போன்ற மாநாட்டுல இன்னைக்கு 1 லட்சம் சேர் போட்டிருக்கோம். 1 லட்சம் சேர் அப்படியே அமர்ந்து உட்கார்ந்தா கூட்டம் எப்படி இருக்கும்? ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம பேசும்போது சொல்றோம் 37 லட்சம் வியாபாரிகள் இருக்குன்னு சொல்றோம். 37ல 90 விட்டுருங்க, 10% எவ்வளவு பேர் வரணும்?
3,70,000.
10%ங்க.
3.5 லட்சமா வரும்.
3,70,000 பேர் வரணும். வரலாமா? அப்படி வர முடியுமா முடியாதா? எல்லாருமே என்ன காரணம்னா, ஜெயபாலன் இருக்காரா?
முடியும் முடியும்.